வணக்கம் நண்பர்களே, தமிழக தேர்தல் ரிசல்ட் குறித்து சில அப்டேட்ஸ் வந்து பார்க்க போறோம். எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த தொகுதி என்ன தெரியுமா? கோயம்புத்தூர் தொகுதி. கோயம்புத்தூர்ல நிச்சயமா அண்ணாமலை ஜெயிச்சிருவாரு அப்படிங்கிற பெரிய நம்பிக்கை இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக ஒரே யோசனை, எப்படி அண்ணாமலையை கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் வந்து தோற்கடிச்சாங்க? அவர் நல்லா படித்தவர், ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தவர். ஐபிஎஸ் அதிகாரியாக வேலை பார்க்கும்போது அவர் மீது அவருக்கு எதிராக எந்த ஒரு சார்ஜும் இல்லை. அவர் வந்து ஊழல் பண்ணிட்டாரு, கை நீட்டி காசு வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையான எந்த ஒரு விமர்சனங்களும் அண்ணாமலையுடைய கெரியர்ல இல்லை. bjpக்கு வராரு, இன்னோவேட்டிவாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. பாஜக தான் மறுபடியும் ஆட்சி அமைக்க போகுது அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருச்சு. எம்பியாக கோயம்புத்தூர்ல இருந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டார்னா அவர் டெஃபினட்டா சென்ட்ரல் மினிஸ்டர் ஆயிடுவாரு. நீண்ட காலங்களுக்கு பிறகு சென்ட்ரல் மினிஸ்டர், கோயம்புத்தூர்ல ஒரு மத்திய அமைச்சர். அப்ப அதுவும் அண்ணாமலையா இருக்கிறதுனால ஏகப்பட்ட குரோத், வளர்ச்சி திட்டங்கள் கோயம்புத்தூருக்கு வரும் அப்படின்னு சொல்லி பிரச்சாரமெல்லாம் முன்னெடுத்தும் அண்ணாமலை தோற்கடிக்கப்படுறாரு அப்படின்னா எப்படி எப்படி வந்து மக்கள் எப்படி இப்படி ஒரு பிளண்டர் மிஸ்டேக்கை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு ஃபுல்லாக ஒரே யோசனை. அப்புறம் தான் தெரியுது, தமிழகத்தில் காமராஜர் அவர்களே தோற்கடிக்கப்பட்டார். அப்போ அண்ணாமலை அவர்கள் தோற்கடிக்கப்படுறதுல பெரிய ஒரு ஆச்சரியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என்ன நானே சமாதானப்படுத்திக்கிட்டேன். இப்போ கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் வாக்குகள் பார்த்தீங்கன்னா திமுக சார்பாக கணபதி ராஜகுமார், அண்ணாமலை அவர்கள் பாஜக சார்பாக, அதிமுக சார்பாக சிங்கை ராமச்சந்திரன், இவங்க தான் முக்கியமாக 3 வேட்பாளர்கள். மும்முனை போட்டி, கடுமையான மும்முனை போட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கணிப்புகளை வெளியிட்டு இருந்தாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா தந்தி டிவியெல்லாம் இருக்காங்களே, தந்தி டிவியெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா கணபதி ராஜகுமாருக்கு 31.5 விழுக்காடு வாக்குகள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிங்கை ராமச்சந்திரன் தான் செகண்ட் வருவார், அவருக்கு 31 விழுக்காடு, அண்ணாமலைக்கு 30.5 விழுக்காடு அப்படின்னு சொல்லிட்டுலாம் தந்தி டிவி போட்டிருந்தாங்க. ஜேபிசி ஸ்ரீராம் வந்து கிளியராக சொன்னார், என்னன்னா எங்களுடைய சர்வே படி அண்ணாமலை தான் டாப்ல இருக்காரு. அண்ணாமலை தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு எப்போ தெரியுமா? அதிமுக சிங்கை ராமச்சந்திரன் 20 விழுக்காடை விட குறைவான வாக்குகள் வாங்கினார்னா அப்போ dmk க்கு சான்ஸ் இருக்குன்னு சொன்னீங்களே, அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு நிறைய பேர் அவருக்கு சப்போர்ட் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுதாங்க நடந்திருக்கு. என்னன்னா கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் கணபதி ராஜ்குமாருக்கு அப்ராக்சிமேட்டாக 41 விழுக்காடு வாக்குகள் விழுந்திருக்கு. அண்ணாமலைக்கு 33 விழுக்காடு வாக்குகள் விழுந்திருக்கு. சிங்கை ராமச்சந்திரன் ஒரு 25 விழுக்காடு வாக்குகள்லாம் வாங்கியிருந்தாருன்னா டெஃபினட்டாக அண்ணாமலைக்கு வந்து எட்ஜி கிடச்சிருக்கும். ஆனால் எவ்வளோ தெரியுமா அதிமுக வாங்கியிருக்காங்க? கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளில் பெரும்பாலும் அதிமுகவுடைய எம்எல்ஏஸ் தான் இருக்காங்க. அதிமுக தான் நிறையா தொகுதிகளை வச்சுருக்காங்க. அப்படி அதிமுக ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் எங்களுடைய கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோவை பாராளுமன்ற தொகுதியில் சிங்கை ராமச்சந்திரன் தோராயமாக 17 விழுக்காடு வாக்குகளை மட்டும்தான் வாங்கியிருக்காரு. கணபதி ராஜ்குமாருக்கு நைட்டு 11 மணி நிலவரப்படி கணபதி ராஜ்குமாருக்கு 5,64,662 வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு 4,50,000 வாக்குகள் வந்து விழுந்திருக்கு. சிங்கை ராமச்சந்திரனுக்கு 2,35,000. அப்போ அதிமுகவை விட அண்ணாமலை அவர்கள் கிட்டத்தட்ட 2,15,000 வாக்குகளுக்கு மேலே அவர் லீடிங் எடுக்கிறாரு. அதிமுகவை விட அண்ணாமலைக்கு 2,15,000 வாக்குகள் அதிகமாக விழுகுது அப்படின்னா அப்போ உண்மையிலேயே கோயம்புத்தூர் அதிமுகவுடைய கோட்டையா அப்படிங்கிற கேள்வி இயல்பாக வருது. தேர்தல் பிரச்சார சமயத்தில் ஒரு விதமான தகவல் வந்துச்சு. என்னன்னா, அண்ணாமலையை தோற்கடிக்க திமுகவும் அதிமுகவும் கை கோர்த்துக்கிட்டாங்க, ரெண்டு பேருக்குள்ள ஒரு ரகசிய உடன்பாடு மாதிரி, நம்ம ரெண்டு பேர்ல யாரு வேணாலும் ஜெயிக்கலாம், ஆனால் மூணாவது அண்ணாமலையை ஜெயிக்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுல திமுகவும் அதிமுகவும் ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட செய்திகள் வந்துச்சு. ஓகே, இப்போ இந்த ரிசல்ட்டு பார்த்து 17 விழுக்காடு வாக்குகளை மட்டும்தான் சிங்கை ராமச்சந்திரன் வாங்குறாரு அப்படின்னா அப்போ உண்மையிலேயே இது மாதிரியான ஒரு ரகசிய உடன்பாடு நடந்திருக்குமோ அப்படிங்கிற டவுட்டு உறுதியாகுது. அதிமுக சார்பாக வாக்காளர்கள் வந்து ஏடிஎம்கேக்கு ஓட்டு போடுறதுக்கு பதிலாக dmk க்கு வந்து ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பிரச்சாரம் நடந்திருக்குமோ அப்படிங்கிற கேள்விகள் இப்போ வலிமையாக உருவாகுது. அப்போது கணபதி ராஜகுமாருக்கு விழுந்த வாக்குகளில் ஒரு 1 லட்சம் வாக்குகள் பார்த்தீங்கன்னா அதிமுகக்கு விழுந்திருந்துச்சுன்னா அண்ணாமலை வந்து ஜெயிச்சிருப்பாரு. அப்போ அதிமுக திமுக இடையே ரகசிய பேச்சுவார்த்தை, இந்த ஓட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறது இதெல்லாம் வந்து நடந்திருக்குமோ அப்படிங்கிற கேள்விகள் இயல்பாக வருது. ஓகே, எப்படி பார்த்தாலும் கோயம்புத்தூர் மக்களுக்கு இது ஒரு பெரிய லாஸ் தாங்க. எப்படியும் bjp தலைமையிலான ஆட்சி தான் வந்து நடக்க போகுது. இங்கே தமிழகத்தில் ஜெயிச்ச 40 எம்பிக்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எதுக்கு ஜெயிச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். அவங்களால வந்து எந்த ஒரு பெருசாக எந்த ஒரு இதுவும் தாக்கத்தெல்லாம் வந்து ஏற்படுத்த முடியாது. எப்படி 2019லேருந்து 24 வரைக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய எம்பிக்கள் என்ன பண்ணாங்களோ அதுதான் 2024லேருந்து 29 வரைக்கும் கண்டினியூ ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுவே அண்ணாமலைக்கு சான்ஸ் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அண்ணாமலை கோயம்புத்தூரில் ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்கு அதிக சான்ஸ் வந்து இருந்திருக்கும். ஆனால் இது இப்போ நடக்க முடியாமல் போயிருச்சு, நடக்காமல் போயிருச்சு. ஓகே, இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணாமலை தோல்வி அடைஞ்சதை இப்போ வந்து திமுகவினர்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு ஆட்டுக்குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அந்த ஆட்டுக்குட்டி கழுத்தில் வந்து இதெல்லாம் போட்டு பிரியாணி ரெடி அப்படின்லாம் போட்டு இந்த வெற்றி செலிப்ரேஷனை இப்படியெல்லாம் வந்து கொண்டாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, அப்போ அண்ணாமலையை பார்த்து எந்த அளவுக்கு திமுகவினர் வந்து காண்டில் இருக்காங்க அப்படிங்கிறது இதுலேருந்தே ஓரளவு புரிஞ்சுக்க முடியுது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணாமலை அவர்கள் ஓட்டு போட்ட 4,50,000 மக்களுக்கு தன்னுடைய நன்றியை வந்து தெரிவிச்சிருக்காரு. மக்களுடைய நம்பிக்கையை பெற உழைப்பை இரட்டிப்பாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டும் அண்ணாமலை சொல்லியிருக்காரு. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸை வந்து பார்க்கலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.